எல்லாம் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? சங்கலை பற்றி ஆஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். மருந்து குழம்பு வைக்க மருந்து ஜாமான்லாம் போட்டு சேர்த்து வதக்கி விட்டு அதை அரைச்சி குழம்பு வைக்கணும். பூண்டு மிளகாலாம் சேர்த்து அரைச்சி குழம்பு வச்சு சாப்பிட்டாக்கா குழந்த பிறந்தவங்களுக்கு உடம்புக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. நம்மளும் சாப்பிட்லாம், எல்லாருக்கும் உடம்புக்கு நல்லது. தரமான மருந்து குழம்பு இன்றைக்கி வைக்க போகிறோம். பச்சையில் பாரு, குழந்தைக்கு பால் கிடைக்கும், பால் நல்லா ஊறும். மருந்து அரை மருந்துன்னு அரைச்சி அதை உருட்டி உருட்டி ஏழு உருண்டை ஒம்பது உருண்டைன்னு உருட்டி போட்டு கொடுக்குறது. ஜீனியை போட்டு கரெக்டு கரெக்டு அவங்கெல்லாம் நல்லா தான் இருந்தாங்க. சங்கலை சாப்பிட்டா உடம்பு வெண்கலம்.
சங்கலை சாப்பிட்டா வெண்கலமா?
ஆமாம், அப்படி இருக்கும் உடம்பு கல் மாதிரி.
அப்படி இருக்கும் வெண்கலம் மாதிரி. ஆனால் கையை வைக்க முடியாது போல இருக்கே அது செடியில்.
முள் முள் குத்தும்.
பாருங்க, வாட்டு வாட்டாக முள் இருக்குது. இதுதான் சங்க இலை.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து பெருமருந்து இலை மாதிரி தானம்மா இருக்குது.
இல்லை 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 இல்லை, சங்கலை இது பண்ணி அது பண்ணி அது கொடியாக கிடக்கும்.
ம் அது அது கொடியாக கிடக்கும். ஆனால் இலை இந்த சைஸில் தான் இருக்கும். பெருமருந்து இலைங்கிறது கிடைக்க மாட்டேங்குது இந்த இலை. ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கேட்டிருந்தீங்க, குழந்த பெற்றவங்களுக்கு மருந்து குழம்பு வச்சு காமிங்கன்னு சொல்லிட்டு. இப்போ தான் இந்த செடி கிடச்சிச்சி. அப்பா பறிச்சுக்கிட்டு வந்தவோ.
ஆஹா,
பாருங்கள் முள்ளை பாருங்கள், எவ்வளோ பெரிய முள்ளாக இருக்குது
அதெல்லாம் அழிஞ்சு போச்சு. அதுதான் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து இப்போ தான் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி தான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
பாருங்க முள். அப்போ முள் வா வாட்டு வாட்டாக இருக்குதுல.
இலையில கூட முள் இருக்கும், முனையில் இலையில கூட முள் இருக்கும்.
இந்த முனியில் இருக்குது, சின்ன முள்ளாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, அப்படியே போட்டு வதக்கிக்கலாம்.
இலையை ஒண்டி இன்னொரு வாட்டி நல்லா பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்குது முள். பின் பின் சைடு நாலு பக்கமும் பார்த்து இருக்குது முள்.
இதுதான் முள், அப்படியே இருக்கும் முள்.
இதான் சங்கு இலையாம்.
சங்கலை பாருங்க, இந்த இலையை இப்படி இப்படி பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே வரும். இந்த பாருங்க,
நடு நரம்பு இல்லாமல் இலைய மட்டும் காமிங்க.
அப்படியே இலையை மட்டும்தான் வைக்கணும்.
பார்த்தீங்களா, அப்படியே எடுத்திருக்காங்க. நரம்பு இல்லாமல் இந்த இலையை மட்டும் அப்படியே ஆஞ்சி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி ஆஞ்சிக்கணும். இவ்வளோ இலை போட்டால் போதும். ஏம்மா?
போதும்.
ஆமாம், இவ்வளோ இலை இருக்கே, இவ்வளோத்தையும் போட போகிறீங்களான்னா இவ்வளோத்தையும்லாம் போடக்கூடாதுங்க.
இந்த கொஞ்சம் தான் வச்சுருக்கோம்.
இந்த கொஞ்சம் தான், இவ்வளவு இவ்வளவு இருந்தால் போதும். ஒரு கைப்பிடி அளவு இலை பறித்து வச்சுருக்காங்க. இவ்வளத்தை தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா,
உத்தமங்கிறவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு வாழ்த்து சொல்லிடுங்க.
உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சுப்புலட்சுமிங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு கடவுளை நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் திலகவதிங்கிற பொண்ணுக்கு பதினேழாம் தேதி ப பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
அது எந்த நோய் நொடியும் இல்லாமல் நூறாண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறோம்மா.
கார்த்திங்கிறவங்களுக்கு உடம்பு சரியாயில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு சீக்கிரம் உடம்பு குணமாகணும்னு பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க குழம்பு எப்படி வைப்போம்னு பார்ப்போம்.
இந்தாம்மா, இதெல்லாம் வறுத்துக்கிட்டு வாம்மா.
என்னென்ன எடுத்து வச்சுருக்கீங்க சொல்லிவிடுங்க.
சதகுப்பை, சதகுப்பை,
சதகுப்பை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாம், மிளகு,
மிளகும் ஒரு ஸ்பூன் இருக்கும், நல்லா தாராளமாக தான் இருக்குது.
ஆமாம், சீரகம்,
சீரகம் ஒரு ஸ்பூனு,
கண்டதுப்புளி குச்சி,
கண்டது புளி, பெருங்காயம்.
பெருங்காயம். இதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அப்படியே வறுத்து எடுத்துக்கிட்டு வா. வால் மிளகும் அரிசி புளியும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதை கொடுத்து வர சொல்லலை, மருந்து கடையில் வாங்கினதுக்கு இதை தான் கொடுத்து வர சொல்லியிருக்காங்க. அதான் இப்போ இருக்கிறத வச்சு செய்வோம்னு செய்கிறோம்.
பாருங்க, இதெல்லாம் வறுத்துக்கிட்டு வந்துடுவோம். வாங்க பார்க்கலாம். வறுக்கிறதுக்கு ஒரு மண் சட்டி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த பெருங்காயத்தை போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ பொரித்து எடுத்துட்டோம். இப்போ இந்த கண்டது புளியை போட்டு வறுத்துக்கலாம். வறுத்துக்கலாம். இப்போ மிளகு இப்போ மிளகா போட்டுக்குவோம். இப்போ இந்த ஜீரகமும் சதகுப்பையும் ரெண்டையும் ஒன்றா போட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இறக்கிக்கலாம். சவுண்டு கேட்குதா? பொரியிற சவுண்டு. அவ்வளவுதான். இப்போ மிளகு ஜீரகம்லாம் வறுத்து அள்ளிட்டோம். இந்த இப்போ கைப்பிடி அளவு நம்ம இலை ஆஞ்சி வச்சுருந்தோமா, இதை அலசி அள்ளி வச்சுருக்கேன். இதையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அப்படியே வதக்கிக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், இதை அள்ளிடலாம். இங்கே பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்னு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அள்ளிக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கி அள்ளியிருக்கோம். இந்தாங்கம்மா, எல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
நல்லா அரைக்கணும் அம்மியில் வச்சு.
ஆ,
நான் அரைக்கவா நீ அரைக்கிறியா?
நானே அரைச்சிட்டு வந்துடுறேன். நீங்கள் வெங்காயத்தை உரித்து அரிஞ்சு வைங்க.
சரி, அதை அரைச்சிக்கிட்டா நல்லா நேவாக அரைச்சிக்கிட்டா.
இங்கே நேவாக அரைச்சி விடவா இலைய?
ஆமாம்,
அதை கடைசியாக வச்சு அரைச்சிக்கலாம். பெருங்காயத்தை சும்மாவே குழம்புல போட்டுடலாமா, கரைஞ்சி போயிடும்.
இந்த குச்செல்லாம் வச்சு அரைக்கணுமா?
குச்செல்லாம் அரைப்படாது.
ம்,
சரி, இலையோட பொறுக்கி வைங்க. குச்சியை வச்சு அரைச்சி விடுவோம். மிளகு ஜீரகம்லாம் உடப்பட்டு போயிடும்.
அதெல்லாம் அரைக்கலாம். மிளகா வரையிலையும் அம்மியில் தான் மிளகா மல்லியெல்லாம் வறுத்துக்கிட்டு அம்மியில் வச்சு தான் அரைப்போம். இப்போ தான் தூள் அள்ளி போட்டுக்கிறீங்க, அதனால போட்டுக்குங்க. இதை மட்டும் மாத்திரம் அரைச்சிக்கிட்டுங்க.
சரி, இதை ஒண்டி அம்மியில் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ம், ஆ, அரைச்சிக்கிட்டேன்.
குச்சியையும் இலையும் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறமா இதை கடைசியாக வச்சு அரைச்சிக்குவோம்.
ஆமாம் ஆமாம்.
இதோ அம்மியில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அரைச்சிக்குவோம். இப்போ அரைச்சாச்சு. நல்லா அந்த குச்சி இலையெல்லாம் நல்லா மைய அரைஞ்சிட்டு பாருங்கள். இப்போ இந்த மிளகு ஜீரகம்லாம் எடுத்து வச்சுருக்கோமா, அதை வச்சு அரைச்சிக்குவோம். இதை வச்சு ஒரு ரெண்டு நவுத்து நவுத்திக்கிட்டு ஒரு ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நசுக்கிக்கலாம். பூண்டு எவ்வளோத்துக்கு வேணுமாலும் சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு நம்ம உரிச்சுக்கலாம். இதை ஒரு அம்மியில் வச்சு அரைக்கிறதுக்கு ஒரு பத்து பல்லு எடுத்து வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு பூண்டை வச்சுக்குவோம். இப்போ அந்த சில்லறை ஜாமான்லாம் அரைச்சிட்டும் அந்த பூண்டையும் வச்சு நசுக்கிட்டு அள்ளிக்கலாம். அவ்வளவுதான்.
சும்மா தோலோட தான் வச்சு அரைச்சிருக்கேன், அது மாதிரியே அரைச்சிக்கலாம். அவ்வளவுதாங்க. அள்ளிட வேண்டியதான். அள்ளிட்டு இப்போ குழம்ப கரைச்சி தாளித்து விட்ருவோம். இதோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம்மா. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரங்காட்டிலையும் அம்மா வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து வச்சுட்டாங்க.
வச்சுட்டேன்.
புளி கரைச்சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ புளிமா போட்டிங்க?
இவ்வளவுதான்.
இவ்வளவு புளி எடுத்து ஒரு புளி குழம்பு வத்த குழம்புக்கு வைக்கிறதுக்கு எவ்வளவு புளி கரைப்பீங்களோ அந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சிக்கிட்டு இருக்காங்க.
கரைக்கிறேன்.
நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன்,
வெந்தயம் போடுறேன்.
கொஞ்சோண்டு வெந்தயம்.
வெந்தயம் போடுறேன். பூண்டு வெங்காயம் போடுறேன்.
வெந்தயம் வெடித்தோடனே வெங்காயமும் பூண்டும் போடுறாங்க. வெங்காயம் பூண்டு வதங்கினோடனே ஒரு சின்ன தக்காளி பழம் ஒன்று போட்டிருக்காங்க. தக்காளி எல்லாம் அம்மா போட மாட்டேன்னு சொன்னாங்க. நான் தான் சரி ஒன்றேன்னு போடுங்க, நம்ம தானே சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னேன்.
குழம்பு எடுக்காம
ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேன்.
ம்
ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் தான் போடுறேன், போதும். ஏற்கனவே நல்லா காரமாக இருக்கும் அந்த மிளகெல்லாம் போட்டிருக்கிறதுனால போதும் இல்லைம்மா.
போதும்மா. குழம்ப ஊற்றுமா.
இப்போ கரைச்சி வச்ச புளியை அதில் ஊற்றிடலாம்.
அவ்வளோதான், குழம்பு ரெடி.
அந்த இலையெல்லாம் அரைச்சோம்ல அதையும் போட்டுருவோம். அதில் பெருங்காயம் பொரிச்சோம்ல இதையும் போட்டுடலாம்.
ம் அவ்வளோதான்.
மாங்காயத்தை கொஞ்சம் தண்ணியில் போட்டு அலசிட்டு ஒரு ஆறு ஏழு இது எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். அப்புறம் ரெண்டு கத்திரிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், அலசிட்டு அதையும் போட்டுக்குவோம். கத்திரிக்காய் வதக்கிட்டு கூட போடலாம், நான் சும்மா தான் போட்டிருக்கேன். உப்பெல்லாம் நம்ம புளியோடையே போட்டு கரைச்சி ஊற்றியாச்சு. இவ்வளவுதான். மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேங்காய் எல்லாம் ஊற்றலைங்க. அவ்வளவுதான் குழம்பு. நல்லா கொதிச்சோடனே இறக்கிக்கலாம்.
குழம்பு கொதிச்சுட்டு குழம்பு இறக்கிக்கலாம். இப்போ இது கருவாட்டு குழம்பும் வைக்கலாம், வத்த குழம்பும் வைக்கலாம். அருமையான குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குது.
குழம்பு பாருங்க எப்படி இருக்குன்னு, பச்சை பச்சேன்னு நல்லா வாசமும் அருமையாக இருக்குது.
அருமையான குழம்பு, வாசமாக அருமையாக இருக்குது,
இந்த மாதிரி தான் குழம்பு வச்சுக்கணும். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ போடுறேன். குழம்பும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இதுக்கு தொட்டுக்கு வந்து சவு சவு பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன்.
அருமையாக இருக்குது. வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.